Subscribe to my channel. And also press this bell icon, so you never miss any new update.
என்னை ரட்சிக்க கடவுள் என்ன செய்திருக்கிறார்? தயவுக்குள்ளவர். ரைட்? கடவுள் என்ன செய்திருக்கிறாரே? நாங்க பார்த்தோம்னு சொன்னா, இந்த உலகத்துல நம்மளை ரட்சித்து அவர் பரலோகத்துக்கு கொண்டு போறதுக்காக, என்ன நம்முடைய தாய் தகப்பன், அதாவது மூதாதையர் செய்த பாவத்து நிமித்தமாக தான் நாங்க இங்கே கிடக்கிறோம். அவங்க பாவம் செய்யாம இருந்திருந்தா அந்த பாவம் எங்களை தொடர்ந்து வந்திருக்காது, நாங்க இங்க இருக்க மாட்டோம். எங்க இருந்திருப்போம்? ஏதேன் தோட்டத்துல இருந்திருப்போம். என்ன அந்த ஏதேன் தோட்டத்துல இருந்திருப்போம். பாவம் செய்தபடினால்தான் இங்க இருக்கிறோம். இலங்கை தேசத்துல மட்டக்களப்பு மாவட்டத்துல புதுல என்ற கிராமத்துல நம்ம இருக்கிறோம். அப்ப இந்த பாவம் செய்த எம்மை தேவன் மறுபடியும் இந்த பரம கானானுக்குள்ள ஏதேன் தோட்டத்துக்குள்ள கொண்டு போறதுக்காக அவர் என்ன செய்திருக்கிறார் என்ன என்று பார்த்தோம் என்று சொன்னா, தேவன் தம்மை தாமே தாழ்த்தி வெறுங்கோலமாக்கி அவருடைய சன்னிதானத்தை விட்டு இறங்கி நம்மை போல ஒரு மனுஷ ரூபம் எடுத்து மனிதனோடு மனிதனாக இந்த பூமியிலே வந்து பிறந்து 30 ஆண்டு காலமாக நம் வாழ வேண்டிய அந்த நடைமுறையை கற்றுக் கொடுத்து, அதன் பின்னதாக அவர் வந்த அந்த பரலோகத்தின் ரகசியத்தை பாவம் செய்த நமக்கு அவர் அறிவித்து, அதன் நிமித்தமாக நம்ம அனுபவிக்க வேண்டிய அந்த தண்டனையை அல்லது அந்த நியாய தீர்ப்பை அவர் தன்னுடைய தோள்ல சுமந்து கொண்டு எங்களுக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு கடைசி துளி ரத்தத்தையும் சிந்தி சரீரம் எல்லாம் பிக்கப்பட்டு அணுவணுவாக சித்திரவதை செய்யப்பட்டு அவர் சிலுவையில மரித்து அவர் நம்மளை ரட்சித்தார், அதாவது நம்மளை மீட்டுக் கொண்டார். இது அவருடைய தயவு, அவருடைய இரக்கம். இந்த உலகத்துல சொல்லப்படுகிற எந்த கடவுள்களும் இந்த உயிரோடு இல்லை, நம்மளை ரட்சிக்க தன் உயிரையும் கொடுக்கல. அப்ப இன்றைக்கு நம்மளை ரட்சிக்க தன் உயிரையே கொடுத்த ஒரே ஒரு கடவுள்னு சொன்னா யாருதான்? பிதாவாகிய தேவன், அதாவது இயேசு கிறிஸ்து. நம்ம இயேசு கிறிஸ்து. அப்ப அவருடைய தயவு, அவருடைய தயவுதான் இன்றைக்கு நாங்கள் ரட்சிக்கப்பட்டு கடவுளுடைய சமூகத்துக்கு வந்து அவருடைய வார்த்தை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஏன் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னா, நாங்க பரலோகத்துக்குரிய ஜனங்கள். ஆகவே நாங்க மணவாட்டி சபை. இயேசு கிறிஸ்து எங்களை வந்து அழைத்துக் கொண்டு போறார். அதுக்காக நாங்க இந்த உலகத்துல எங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம். எங்களை நாங்க ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இது தேவனுடைய தயவு. தேவனுடைய தயவு இல்லை என்று சொன்னா நாங்க தேவன் என்ன செய்ய முடியாது, தேட முடியாது. அடுத்தது நாம் பார்ப்போம்னு சொன்னா, நீ பாவம் அல்லது தவறு செய்யும் போது உன்னை ரட்சிக்க ஆண்டவர் என்ன செய்வார்? யாரையாகிலும் அனுப்புவார். தாய, தகப்பன, சகோதரங்களை, நண்பர்களை, உற்றார் உறவினர்களை யாரையாகிலும் அனுப்பி இந்த பாவத்திலிருந்து தப்பு செய்கிற நபர் மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக அனுப்பி வைப்பார். இதுதான் அவருடைய தயவு, அவருடைய இரக்கம். ஆகவே எங்களுக்கு எல்லாரும் ஆலோசனை சொல்றாங்க, புத்தி சொல்றாங்க என்று சொன்னா நாங்கள் ஒன்று விளங்கிக் கொள்ளணும், தேவன் எங்களை நேசிக்கிறார். இந்த குறிப்பிட்ட பாவத்தில் நாங்கள் விழுந்து விடக் கூடாது என்பதற்காக தேவன் குறியாக இருக்கிறபடினால அவர் இப்படிப்பட்ட மனுஷர்களை அனுப்பி வைக்கிறார். ஆகவே நாங்க எடுத்த தீர்மானங்களை, திட்டங்களை, பிழையான காரியங்களை முறியடித்து நாங்க பாவம் செய்து பாவத்திலே விழுந்து விடாதபடி தேவன் மனதுருக்கம் கொண்டவராக இருக்கிறபடியினால தேவன் இப்படிப்பட்ட நபர்களை அனுப்பி எங்களை தடுத்து ஆட்கொள்கிறார் என்று நாங்கள் பார்க்கிறோம். இது அவருடைய தயவு. இப்படி அநேகமான காரியங்களை ஆராய்ந்து பார்க்கலாம். தேவனுடைய தயவினாலதான் இன்றைக்கு நாங்கள் அவருடைய பிள்ளைகளாய் மீட்கப்பட்டு அவரோடு கூட நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் யாருமே மறந்துவிடக் கூடாது. அது இரண்டாவது காரியம் அவருடைய கிருபை. கிருபை என்றால் என்ன என்று பார்ப்போம் என்று சொன்னா, எந்த விதமான தகுதியும் இல்லாத எனக்கு தேவனால் கிடைக்கப்படுகிறதான ஒரு கிஃப்ட். என்னைய பொறுத்தவரை பாத்தீங்கன்னா எனக்கு எந்த தகுதியுமே இல்லை இந்த ஊழியத்துக்கு வருவதற்கு. இன்றைக்கு உங்களுக்கு முன்பதாக இருந்து நான் இந்த பிரசங்கம் பண்ணுவதற்கு எனக்கு எந்த தகுதியுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மோசமான, ஏழ்மையான, ஒரு அறிவு குறைந்த ஒரு வாழ்க்கை. சபையில போய் முன்னுக்கு கூட இருப்பதற்கு, கரங்களை உயர்த்தி ஜெபிப்பதற்கு பயம், பயம், வாய் திறக்கவே மாட்டேன், பயம். ஏன்னா எனக்கு எந்த தகுதியுமே இல்லை. இயேசுவை பற்றி அறிந்து கொண்டு இயேசுவை அவர் பின்பற்றுவதற்கு எந்த தகுதியுமே கிடையாது. அப்படிப்பட்ட தகுதி இல்லாத குப்பையில கிடந்த ஒரு மூடனாக, முக்கனாக, அறிவில்லாத ஒரு அறிவிலியாக இருந்த, ஒன்றுக்கும் உதவாத, ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாத என்ன தூக்கி எடுத்து ஊழியக்காரன் என்ற ஒரு கிஃப்ட் கொடுத்திருக்கிறார் சொன்னா அதுதான் அவருடைய கிருபை. அவருடைய கிருபை. இந்த இடத்துல இருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவன் ஏதோ ஒரு விதத்துல கிருபையை கொடுத்து, அதாவது கிஃப்டை கொடுத்திருக்கிறார். சில பேர் உங்களுக்கு பல தகுதிகள் இருக்கலாம், படிச்சு பட்டம் பெற்று, அதை படிச்சு இதை படிச்சு, அந்த காலேஜ் இந்த காலேஜ், அந்த யூனிவர்சிட்டி இந்த யூனிவர்சிட்டி என்று உங்களுக்கு பல தகுதி இருக்கலாம். எனக்கு எந்த தகுதியுமே கிடையாது. பைபிளை வாசிக்க கூட, அது விளங்கிக் கொள்ள கூட தகுதி கிடையாது.
போட்ட உடுப்பை தவிர ரெண்டு உடுப்பு மாத்தி போறது உடுப்பு கிடையாது. சாப்பிட நல்ல சாப்பாடு இல்லை, தங்குவதற்கு ஒரு ஒழுங்கான இடம் இல்லை, ஓடுவதற்கு ஒரு சைக்கிள் கூட இல்லை. அப்படிப்பட்ட தகுதி இல்லாத என்ன இந்த இடத்துல நிறுத்திருக்கிறான்டா, அதுதான் தேவனுடைய கிருபை. அந்த கிஃப்ட், அந்த கிஃப்ட் இன்றைக்கு அதை நம்ம எல்லாருக்கும் தேவன் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்துல கொடுத்திருக்கிறார். நீங்க பயன்படுத்தாம இருப்பது உங்களுடைய முட்டாள்தனம். இப்ப கூட நான் ஜெபிக்கிறதுக்கு சொன்னேன், ஜெபிங்க ஜெபிங்க ஜெபிங்க. ஒரு சிலர் தவிர மற்றவர்கள் வாய் திறக்கவே முடியல. என்ன கிஃப்ட் உங்களுக்குள்ள போட்டு அப்படியே என்ன செய்யுங்க, மூடி வச்சிருக்கிறீங்க. 3 பேருக்கு தாலந்து கொடுக்கப்பட்டது, 2 பேர் பயன்படுத்தினாங்க. ஒருத்தர் என்ன செய்யாரு, அப்படியே மண்ணுக்குள்ள சீலையில கட்டி மண்ணுக்குள்ள தாட்டு வச்சு அதை மறுபடியும் கொண்டு கொடுத்தார். கொடுக்கப்பட்ட கிஃப்டை பயன்படுத்தல். அப்ப கிருபை என்றால் என்ன? எந்த விதமான தகுதியும் இல்லாத எனக்கு பரலோகம் கொடுக்கிற பரிசு, கிஃப்ட், பரிசு. இந்த பரிசு எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒருத்தருக்கு பாடுகிற திறமை, ஒருத்தருக்கு என்ன சுவிசேஷத்தை அறிவிக்கிற திறமை, ஒருத்தருக்கு அதாவது தீர்க்கதரிசனம் சொல்ற காரியம், ஒருத்தருக்கு பேய்களை துரத்துற வல்லமை, ஒருத்தருக்கு கொடுக்கிற வல்லமை, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிஃப்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா நாங்க எத்தனை பேர் அந்த கிஃப்டை நாங்க பயன்படுத்துகிறோம் என்றுதான் நாங்க ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இதிலே பாருங்க, முதலாம் வசனம் சொல்லுது, வாசிப்புல,
கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் தயவு என்றும் உள்ளது. எனக்கு கிருபை என்று வாசிக்காதீங்க. என்ன தயவு, தயவு தான் நிறைய விஷயம் இருக்குது. அவரை எங்களை மீட்டுக் கொள்றதுக்காக அவர் செய்யப்பட்ட காரியங்கள் என்ன தயவு, கிருபை எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பரிசு. ரெண்டுக்கு வித்தியாசத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். வாசிப்புள்ள வசனத்தை, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவருடைய தயவு என்றும் உள்ளது.
கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் தயவு என்றும் உள்ளது.
இந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குது? என்ன, அவரை துதிக்கணும், அவரை ஸ்தோத்தரிக்க வேணும், அவருக்கு நன்றி செலுத்த வேணும், அவரிடத்துல ஜெபம் பண்ண வேணும், வேதம் வாசி தியானிக்க வேணும். இப்படியாக அந்த ஒரு வசனத்துக்குள்ள பல காரியம் அடங்கியிருக்கு, சொல்லப்பட்டிருக்குது. இதெல்லாம் அந்த சோடி வசனங்கள்ல இருக்குது. அதெல்லாம் எடுத்து வாசிக்க எங்களுக்கு நேரம் போதாதபடியினால நான் சுருக்கமாக கொண்டு வந்திருக்கிறேன். கர்த்தருக்கு சித்தமான வருகிற நாட்கள்ல நாங்க அதை மிக தெளிவாக நாங்க ஆராய்ந்து பார்க்கலாம். அப்ப முதலாவது விடயம் என்னன்னு சொல்லி பார்ப்போம் என்று சொன்னா, நன்றி. நாங்க சபையிலே முதல் முதல் கர்த்தருக்கு செலுத்துகிற காரியம் என்ன? நன்றி. நன்றி செலுத்துற. அதாவது நாங்க தேவன் எங்களுக்கு என்ன செய்தார் என்ன பாத்தீங்கன்னு சொன்னா, ஆண்டவர் முதல் முதலாக செய்த காரியம் என்ன? எங்களுக்கு என்ன செய்திருக்கிறாரு? நாங்க தாயின் கர்ப்பத்துக்குள்ள வர முன்பதாக என்ன செய்கிறாரு? என்ன தெரிஞ்சு கொண்டிருக்கிறார். என்ன தெரிஞ்சு கொண்டிருக்கிறார். நான் உலகத்துக்கு ஒரு பிள்ளையாய் வருவதற்கு ஒரு தாயையும் தகப்பனையும் தெரிஞ்சு கொண்டிருக்கிறார். அந்த தாயின் தகப்பன் மூலமாக இந்த உலகத்துக்கு என்னை கொண்டு வந்திருக்கிறார். இந்த உலகத்துக்கு என்னை கொண்டு வந்து என்னை நன்றாக என்னை போஷித்து, உடைகளை கொடுத்து, ஆரோக்கியமாக வைத்து, என்னை படிப்பித்து, எனக்கு நல்ல தாளந்துகளை கொடுத்து, என்னை சபையிலே வைத்து, என்னை மனவாட்டியாக பரலோகத்துக்குரிய நபராக என்னை என்ன செய்து கொண்டிருக்காரு? என்னை நாள்தோறும் என்னை புதுப்பித்து அல்லது நாள்தோறும் என்னை ஆயத்தப்படுத்தி அதுக்குள்ளாக எனக்கு தேவையான எல்லா காரியங்களையும் சந்திக்கிறார். நான் போக்கிலும் வரத்திலும் கூட இருக்கிறார். எனக்கு ஒரு நல்ல தொழிலை தாரார், நல்ல ஒரு வருமானத்தை தாரார், நல்ல சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை தாரார், சந்தோஷம், சமாதானம், நிம்மதி, ஆறுதல், மகிழ்ச்சிகளை தாரார். இதோடு கூட என் வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் எனக்கு இருக்குதோ எல்லா காரியங்களையும் தேவன் எனக்காக செய்கிறார். அப்படிப்பட்ட தேவனுக்கு முதலாவது கர்த்தருடைய சமூகத்துல வந்து நாங்க என்ன செய்ய வேண்டும்? வாய்களை திறந்து உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். முதலாவது நாங்க தேவனை துதிக்கிற காரியத்துல முதலாவது நன்றி செலுத்த வேண்டும். ஒன்றன் பின் ஒன்றன் பின் ஒன்றன் பின் ஒன்றன் பின் ஒன்றாக கர்த்தர் செய்த ஒவ்வொரு நன்மைகளை ஈவுகளை நினைத்து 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 நினைத்த நேரங்கள்ல கர்த்தருக்கு முதலாவது நன்றி செலுத்த வேண்டும். இரண்டாவது செய்த காரியம் ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். ஸ்தோத்திரம் என்று சொன்னா என்னன்னு சொன்னா, கடவுள் இந்த உலகத்துல அவர் செய்த ஒவ்வொரு காரியங்கள், கடவுள் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல செய்த ஒவ்வொரு காரியங்கள் என்னன்னு சொல்லி நீங்க ஆராய்ந்து பார்ப்பீங்கன்னு சொன்னா, முதலாவது என்ன செய்தாரு? வானத்தையும் பூமியையும் படைச்சாரு. அவர் என்ன செய்தாரு?
சூரியனை இருவையான சந்திரன் நட்சத்திரம்.
என்ன சூரியனை படைச்சாரு, சந்திரனை படைச்சாரு, வானத்து நட்சத்திரங்களை படைத்தாரு, வெட்டாந்தரையை உண்டாக்கினாரு, சேர்ந்த சமுத்திரத்தை ஒரு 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 கடல் பிரதேச ஒரு சமுத்திரத்தை உண்டாக்கினாரு. வெட்டாந்தரையில மரம், செடி கொடிகள், ஊரும் பிராணிகள், என்ன இன்னுமாக மரம், இன்னுமாக என்னென்ன மனுஷனுக்கு தேவை இருக்கிறது எல்லாத்தையும் அதுல படைச்சாரு. அதே போல தண்ணீரில மனுஷனுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ தண்ணீருக்குள்ள படைச்சாரு. என்ன இப்படி ஒவ்வொன்று ஒன்றன் பின் ஒன்றன் பின் ஒன்றன் பின்னாக தேவன் எல்லா காரியங்களையும் படைத்தார். அதிலும் பார்த்தோம்னு சொன்னா தேவன் எங்களை எப்படி படைத்தார்? ஒவ்வொரு அங்கங்களையும் பாருங்க, எப்படி நேர்த்தியாக எந்த குறையும் இல்லாதபடி, எப்படி அழகாக அவருடைய ஞானம், அவருடைய நித்திய அனாதி சிநேகம், நித்திய ஞானம், நித்திய வல்லமை எங்கள் மீது எப்படி வெளிப்பட்டிருக்கிறது.
அவர் எவ்வளவு நேர்த்தியாக எங்களை படைச்சிருக்கிறார். இங்க வைக்க வேண்டிய மூக்கை இங்க வச்சிருந்தா என்ன நடந்திருக்கு? இங்க வைக்க வேண்டிய கண்ணை பின்னுக்கு வச்சிருந்தா எப்படி இருந்திருக்கு? கீழுக்கு வைக்க வேண்டிய காலை மேலுக்கு வச்சிருந்தா எப்படி இருக்கு? ஆராய்ந்து பாருங்க. அவர் எவ்வளவு நேர்த்தியாக மனுஷனை எவ்வளவு நேர்த்தியாக படைத்தார். மிருகங்களை எப்படி படைத்திருக்கிறார், மரம் செடி கொடிகளை எப்படி படைத்திருக்கிறார், அதில் விதம் விதமாக வித்தியாசம் வித்தியாசமான சுவையுடையதாக எவ்வளவு அழகாக காரியங்கள் படைத்து வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒவ்வொரு காரியங்களையும் சொல்லி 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 அந்த நேரத்துல கர்த்தர் என்ன செய்ய வேண்டுமா? ஸ்தோத்தரிக்க வேண்டுமா, ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். மூன்றாவதாக துதி. துதி என்று சொன்னால் கடவுளுடைய நாமங்கள், அதாவது குணாதிசயங்கள், அதை சொல்லி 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 என்ன செய்யணும்? துதிக்க வேண்டும். அதாவது முதலாவது நாங்க பார்ப்போம், அவருடைய நாமம் என்னவாக இருக்கிறது? இருக்கிறவராக இருக்கிறேன், என்ன யாவீராக இருக்கிறேன், யெகோவா தேவனாக இருக்கிறேன். வேற என்ன அவருக்கு ஆயிரம் நாமங்கள் உண்டு. சொல்லுங்க பாப்போம் உங்க நாமங்கள்.
Jehovah Rapha, Jehovah Shalom, Jehovah Rapha, Jehovah Shammah, Jehovah Jireh, Jehovah Nissi,
ah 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 மற்றவர்களுமா? ஆ யாவே, ஆ வேற
Yahweh Ropheka, Ropheka, El Shaddai,
El Shaddai, விளங்கல, El Roi, ஆ
El Roi, Jehovah Tsidkenu,
Ebenezer,
Ebenezer, நித்திய பிதா, மகிமையின் பிதா, வேற
சமாதான பிரபு, சமாதான பிரபு, ஆளுகை செய்பவர்,
சமாதான பிரபு, ஆள்கை செய்கிறவர், நீதியின் ராஜா, அதிசயமானவர், நீதியின் சூரியன்,
அதிசயமானவர்,
யூதராஜசிங்கம்,
யூதராஜ சிங்கம்,
ஏக சக்கராதிபதி, நித்ய பரலோக ராஜா.
ஏக சக்கராதிபதி, இப்படி எத்தனையோ ஆயிரம் விதமான நாமங்கள் இருக்கு. இது ஒவ்வொன்றையும் சொல்லி சொல்லி என்ன செய்யணுமா? அவரை துதிக்க வேண்டும். இவ்வாறு துதிக்க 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 ஒரு வல்லமை நாங்களை நிரப்பும், ஒரு வல்லமை எங்களை நிரப்பும். இதுக்காகத்தான் நாங்க முதல்ல பரிசுத்தத்தோடு உள்ளுக்குள்ள வர வேண்டும். அதுக்காகத்தான் எல்லாரும் நேர காலத்தோடு வந்து நாங்க பாவரிக்கை செய்தோம். பாவரிக்கை செய்து எங்களை தயார்படுத்தி கொண்டு இவ்வாறு இந்த ஓடரின்படி நாங்க தேவனை துதிக்க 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 ஒரு வல்லமை, ஒரு வல்லமை எங்களை நிரப்பும். அந்த வல்லமை நிரப்ப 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 எங்களுக்குள்ள இருக்க அந்த குறைவுகள் எல்லாம் எங்களை விட்டு என்ன செய்யும்? கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறும், கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறும். நாங்க வந்த வண்ணமாக வீடு திரும்பி போக மாட்டோம். இது உண்மை. ஏனெண்டா நான் வீடு திரும்பி போகிறது எப்படி போகும்? அப்படி அபிஷேகத்துல நிரப்பப்பட்டு சந்தோஷமாக, சமாதானமாக, ஒரு நிம்மதியாக, ஆறுதலாக, மகிழ்ச்சியோடு கூட நாங்க வீட்டு போவோம். ஏன்னு சொன்னா அந்த ஒரு மணி நேரமும் தேவன் எங்களை என்ன செய்வாரு? அபிஷேகத்தினால், ஒரு விதமான அபிஷேகத்தினால நிரப்புவார்.
வாய்களை மூடிக்கொண்டு இருந்த வண்ணமாய் இருந்து கொண்டு கொட்டாவி விட்டு கொண்டு நித்திரை தூங்கி கொண்டு நாங்க தேவனை துதிக்க முடியாது. அப்படி துதிக்கவும் வாய் வராது, வாய் வராது. அப்படி துதிக்க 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 எங்களோட வாழ்க்கையில பெரிய மாற்றம் உண்டாகும். துதிக்கிற போது அற்புதங்கள் உண்டாகும், பேய் பிசாசுகள் ஓடும், சூனிய கட்டுகள் உடையும், மாந்திரிக கட்டுகள் உடையும்.
ஆமென். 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 ஆமென்.
இப்படிப்பட்ட காரியங்கள் என்னென்ன தடைகள் இருக்கிறதோ, எங்களுக்கு விரோதமாக என்ன தடைகள் இருக்கிறதோ எல்லா தடைகளும் எங்களை விட்டு விலகி போகணும்டா நாங்க வாயில திறந்து துதிக்க வேண்டும். எப்படி யூத ஜனங்கள் அந்த எரிகோ மதிலை உடைத்தார்கள், போராடி சண்டை பிடித்து உடைத்தார்களாம், துதித்து உடைத்தார்கள். துதியினால், துதியினால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாங்களும் தேவ சமூகத்துல கடந்து வந்து ஐக்கியப்பட்டு ஒருமனப்பட்டு ஒருமனப்பட்டு துதிக்க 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 எங்களுக்கு விரோதமாய் இருக்கிற பிசாசு கொண்டு வந்த எல்லா தடைகளையும் அந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்வார்? உடைத்து போடுவார், அவர் எடுத்து போடுவார். எங்களுக்கு பெரிய மாற்றம் உண்டாகும். இதுதான் துதி, இதுதான் துதி. அடுத்த நாலாவது ஜெபம். நாலாவது ஜெபம். கடவுளுக்கும் நமக்கும் நல்ல உறவு இருக்குமாக இருந்தா நாம் நமக்காக ஜெபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. விளங்குதா? நம்ம நமக்காக ஜெபிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்ப நம்ம யாருக்காக ஜெபிக்க வேண்டும்? உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்கு இடையில நல்ல உறவு, பிள்ளைகளுக்குள்ள நல்ல உறவு இருந்தா அந்த குடும்பம் எப்படி இருக்கு? நல்ல உறவு இருக்குமாக இருந்தா தகப்பன் அல்லது தாய் என்ன செய்வாங்க? பிள்ளைகள் கேட்காமலே பிள்ளைகளுக்கு என்ன பிடிக்கும் என்று தானாகவே வாங்கி கொண்டு கொடுப்பாங்க. அல்லது மனைவிக்கு என்ன பிடிக்கும் என்று தானாகவே வாங்கி கொண்டு கொடுப்பாங்க. அல்லது கணவனுக்கு என்ன பிடிக்கும் என்று தானாகவே வாங்கி கொண்டு கொடுப்பாங்க. என்ன காரணம்? அல்லது ஆவிக்குரிய தகப்பனுக்கு என்ன பிடிக்கும் என்று சொல்லி வாங்கி கொண்டு கொடுப்பாங்க. என்ன காரணம்? காரணம் என்ன? அங்க இருக்கிற உறவு, அந்த உறவு சரியாக இருந்தா நம்முடைய காரியங்களை ஆண்டவர்கிட்ட கேட்க தேவை. ஏனென்றா அவருக்கும் நமக்கும் உள்ள அந்த ஐக்கியம், அந்த உறவு, நமக்கு என்ன தேவை என்பதை தேவன் விளங்கிக் கொள்வார். தேவன் விளங்கிக் கொள்வார். அதற்காக மணிக்கணக்காக கிடந்து எனக்கு அதை தாரும் இதை தாரும் அதை செய்யும் இதை செய்யும் என்று ஜெபிக்க வேண்டிய அவசியம் தேவையில்லை, தேவையில்லை. அதுக்காக ஜெபிக்க கூடாது கருத்து அல்ல, ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்கின்ற மனுஷன் பரலோகத்தில இருந்து நல்ல செய்தி கொண்டு வருவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே ஜெபிக்கணும். ஜெபிக்கிற மனுஷன் வாயிலிருந்து கெட்ட செய்தி வரவே வராது, நல்ல செய்தி தான் வரும்.
நல்ல செய்திதான் வரும், பரலோகத்திலிருந்து செய்தி வரும், அதுக்காக ஜெபிக்க வேண்டும். ஆனா நமக்காக, நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிக்க வேண்டிய அவசியம் தேவை. ஒரு தாய்க்கோ தகப்பனுக்கோ பிள்ளைகளுக்கோ இவ்வாறு செய்ய முடியுமா இருந்தா பரம தகப்பனால நமக்கு கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? அவருக்கு எல்லாமே தெரியும். ஆகவே நமக்கும் அவருக்கும் உறவு அதிகரிக்க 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 நம்முடைய எல்லா விதமான காரியங்களையும் அவர் சந்திப்பார். உலகத்துல நமக்கு என்ன வேணும்? சாப்பாடு வேணுமா? உடுப்பு வேணுமா? படிப்பு வேணுமா? வீடு வளவு வேணுமா? திருமண காரியங்கள் வேணுமா? வேலை வாய்ப்பு வேணுமா? நல்ல நல்ல வருமானம் வேணுமா? என்ன வேணும்? சுகம் வேணுமா? பலன் வேணுமா? சந்தோஷம் வேணுமா? சமாதானம் வேணுமா? அமைதி வேணுமா? என்ன தேவை? இதெல்லாம் பரலோகத்திலிருந்து நமக்கு கொடுக்க வேணுமாக இருந்தா நித்திய சமாதானம் வேணுமா? ஒரு நல்ல வாழ்க்கை, ரக்கியமான வாழ்க்கை, சமாதானமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை, இதெல்லாம் காசு கொடுத்து வாங்க முடியாது. இது மாதிரி யாராலும் கொடுக்க முடியாது. தேவனால மட்டும்தான் கொடுக்க முடியும். இன்றைக்கு நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கிறது? பிச்சைக்கார ஜெபம். ஆண்டவரே எனக்கு அதை தாரும், தொழிலை தாரும், அதை தாரும், இதை தாரும், இதுதான் என்னுடைய ஜெபம். எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறோமோ, ஜெபிச்சா இதுதான் ஜெபம், வேற ஜெபம் கிடையாது. ஏன்னு சொன்னா தேவனுக்கும் எங்களுக்கு ஐக்கியம் இல்லாதபடினால, நாங்க தூரத்தில் இருக்கிறபடினால தேவனிடத்துல கேட்டுத்தான் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதை நாங்க சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு அநேகர் ஜெபிச்சாலும் எந்த நன்மையும் இல்லை, தேவனிடத்தில் எந்த பதிலும் இல்லை. காரணம் என்ன? உறவில்லை, உறவில்லை. குடும்பத்துக்குள்ள உறவில்லாம இருக்குமாக இருந்தா நாங்க எதையும் கேட்டுத்தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லது அப்படி கேட்டாலும் கூட அது அது அந்த வேளையில கிடைக்கவே கிடைக்காது, காலதாமதம் எடுக்கும். காரணம் உறவில்லை. இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்டதான பாதகமான சூழ்நிலைகள், தோல்வியான சூழ்நிலைகள், தரித்திரமான காரியங்கள் எல்லாம் நம்மை நெருங்கிக் கொள்வதற்கு காரணம் ஆண்டவருக்கு நமக்கும் அந்த உறவில்லை. ஆண்டவர் எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். நாங்க தேவனுடைய பிள்ளையா இருந்தா அவருக்கும் நமக்கும் உறவு வேண்டும் அல்லவா? அந்த உறவை எங்கே வளர்த்துக் கொள்வது? எங்கே வளர்த்துக் கொள்வது? தேவனுடைய சமூகத்துக்கு போவதனால், தேவனை நன்றி செலுத்துவதனால், தேவனை ஸ்தோத்தரிப்பதினால், தேவனை துதிப்பதினால், தேவனிடத்தில் ஜெபம் பண்ணுவதினால அந்த சந்தர்ப்பத்தை, சலாக்கியத்தை இன்றைக்கு பெற்றுக் கொள்கிறோம். பிரியமான, இது தெரியாம நம்முடைய ஜனங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஓய்வு நாள், இன்றைக்கு அநேகர் காணல, தெரியாது, தெரியாது, தெரியாது. சில வேளை டியூஷன் டியூஷன் ஓடுவாங்க, படிப்பு படிப்புன்னு ஓடுவாங்க, செத்த வீடாண்டு ஓடுவாங்க, கல்யாண வீடு, அந்த வீடு, இந்த வீடு, அங்கதான் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். எப்படி தேவனிடத்திலிருந்து இவருக்கான சமாதானம் கடந்து வரும்? எப்படி இவர்களுக்கான பரலோகத்திலிருந்து இவர்களுக்கான நன்மை கடந்து வரும்? எப்படி தடைகள் விலகும்? எப்படி தீமைகள் விலகும்? ஒரு காலம் விலகா.
நாங்க தேவ சமூகத்திலிருந்து பரலோகத்திலிருந்து நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தா நாங்க தொடர்ச்சியாக தேவனை நெருங்க வேணும், உறவை வளர்த்துக் கொள்ள வேண்டும். நாங்க பாருங்க, நாங்க அதிகமாக இந்த உலகத்துக்குள்ள உறவை வளர்த்துக் கொள்கிறோம். அந்த உறவை எங்களை அழிக்கும் ஒரு நாள். நாங்க நம்புகிறோம், உலகத்தை நம்பி உலகத்தை நேசித்து உலகத்துக்குள்ளே ஓடுகிறோம். அந்த நம்பிக்கை ஒரு நாள் எங்களை அழிக்கும், ஒரு நாள் எங்களை அழிக்கும், ஒரு நாள் எங்களை கைவிடும். ஆனா தேவனோடு கூட இருக்கிற உறவு ஒரு நாளும் எங்களை சேதப்படுத்தாது, ஒரு நாளும் கைவிடப்பட மாட்டோம். ஏண்டா தேவனுடைய பாதுகாப்புக்குள்ள, தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ள நாங்க வாழ்கிற போது ஒரு நாளும் தேவனால நாங்க கைவிடப்படுவதில்லை என்று சொல்லி நாங்க மிக மிக தெளிவாக விளங்கிக் கொள்ளும். இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையில நாங்க சபைக்கு வந்து ஜெபித்து எவ்வளவோ தசமா கொடுத்து காணிக்கை கொடுத்து எங்களுடைய வாழ்க்கையில ஒரு நன்மையும் இதுவரை கிடைக்கல என்று சொன்னா தேவனுக்கும் நமக்கு நல்ல உறவு கிடையாது. இதான் உண்மை, இதான் உண்மை. குடும்பத்துல பிரச்சனையா, நல்ல தொழில் இல்லையா, வருமானம் இல்லையா, சந்தோஷம் இல்லையா, சமாதானம் இல்லையா, நிம்மதி இல்லையா, ஆறுதல் இல்லையா, வியாதி அவஸ்தைப்படுகிறோமா? காரணம் நான் கிறிஸ்தவர் என்று சொல்லிக் கொண்டு உலகத்துக்கு நடித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா நமக்கும் நம்ம அப்பாவுக்கும் இடையில உறவு கிடையாது. நம்ம எத்தனை பேர் வேதம் வாசிக்கிறோம், எத்தனை பேர் தியானிக்கிறோம், கடவுளுக்கு நேரத்தை கொடுக்கிறோமா? வேதம் தெளிவாக சொல்லுகிறதே, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியையும் தேடி, அப்பொழுது இவைகள் எல்லாம் உனக்கு அதிகமாய் கொடுக்கப்படும். எவைகள்? இந்த உலகத்துல நமக்கு வாழ்வதற்கு என்ன தேவையோ, என்ன தேவையோ சகல தேவைகளும் சந்திக்கப்படும். நாங்கள் முதலாவது தேவனை தேடி அவரோடு கூட ஐக்கியப்பட வேண்டும். தேவனோடு நல்ல உறவை வளர்த்துக் கொள்வோமாக இருந்தா நாங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்ற வேளையில ஏற்ற நேரத்துல தேவன் நமக்காக என்னென்ன காரியங்களை சந்திக்க வேணுமோ அதை எல்லாம் சந்திப்பார். எங்களை எந்த இடத்துல கொண்டு போய் உயர்த்த வேணுமோ காலம் வரும், அந்த இடத்துல உயர்த்துவார். ஒரு நேரம் வெக்கப்பட்டு தூசிக்கப்பட்டு சபைக்கு கூட வராம கூடி குறுகி சமூகத்துக்கு நாங்க முகம் கொடுக்க முடியாம இருந்தாலும் கூட நேரம் வரும், நாங்க உறவில இருப்போமாக இருந்தா ராஜாக்கள் மத்தியிலே உன்னை கொண்டு நிறுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆமென்.
தேவன் பொய் சொல்ல மனுஷன் அல்ல, தேவன் சொன்னால் சொன்னதுதான். இன்றைக்கு நாங்க பெற்றுக்கொள்ளாம நாங்க இன்றைக்கு விதமா இருக்கிறதுக்கு காரணம், வாழ்க்கையில தோல்விக்கு மேல தோல்வி அனுபவித்துக் கொண்டிருக்கிறதுக்கு காரணம், ஆண்டவர்கள் பிள்ளையா இருந்தும் கூட அவருக்கும் எங்களுக்கு நல்ல உறவில்லாதனால பொய்யை நம்பி வாழ்க்கை அழித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நான் யாருமே மறந்து விடக் கூடாது. பொய்க்கு தலைவணங்கி பொய்யை நம்பி ஒரே பொய்யை ஏற்றுக்கொண்டு வாழ்றபடினால அந்த பொய்யை எங்களை ஒரு நாள் அழிக்கும், நம்ம மீள முடியாதபடி அழிக்கும் என்பதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்ப நம்ம எதற்காக ஜெபம் பண்ண வேண்டும்? எதற்காக ஜெபம் பண்ண வேண்டும்? ஜெபம் பரிந்து மன்றாடும் ஜெபமாக இருக்க வேண்டும். இன்னைக்கு பாருங்க, முன் வீடு பின் வீடு பக்கத்து வீடு இருக்கிறவங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்களா? நமக்கு எப்படி ஒரு அருமையான வாய்ப்பு கிடைத்தது? யார் மூலமா அந்த அறிவு அந்த வாய்ப்பு கிடைத்தது?
நமக்கு எத்தனை பேர் சுவிசேஷம் சொல்லியிருப்பாங்க. இன்றைக்கு அதனால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோமே. நாங்க என்ன செய்ய வேண்டும்? ஜெபிக்க வேண்டும், பரிந்து மன்றாட வேண்டும். நமக்கே தேவையில்லாத வேலை. நம்ம மட்டும் ரட்சிக்கப்பட்டா போதும், நம்ம மட்டும் பரலோகத்துக்கு போனா போதும். ஒரு சுயநலமான எண்ணங்கள், சுயநலமான காரியங்கள், சுயநலமான வாழ்க்கை. அப்ப பரிந்து மன்றாடு, ஆண்டவரே எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறீரே, ரட்சிப்பை தந்திருக்கிறீரே, பரலோகத்தின் பிள்ளையாய் என்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறீரே, எனக்கு பரலோக அந்த வீட்டை நியமித்து வைத்திருக்கிறீரே ஐயா. முன் வீட்டுக்காரர்களுக்கு கிடைக்கலையா, பின்பாட்டு வீட்டுக்காரர்களுக்கு கிடைக்கலையா, பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு கிடைக்கலையே, அந்த பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு கிடைக்கலையே, மனமிரங்குங்க ஐயா, எனக்கு கிடைத்தது போல சந்தர்ப்பம் அவர்களுக்கும் கிடைக்க வேண்டுமே அப்பா. நண்பருக்கு கிடைக்கலையே ஆண்டவரே, உற்றார் உறவினருக்கு கிடைக்கலையே ஆண்டவரே. பரிந்து மன்றாடல் ஜெபம். என்ன பரிந்து மன்றாடுதல். ஆண்டவரே, தேசங்களில் இத்தனை அழிவுகள் நடக்குது, இயற்கை அழிவுகள் வருகிறது, இன்னும் பார்த்தால் எவ்வளவு விதமான நோய்கள், கொள்ளை நோய்கள் வருகிறதே ஆண்டவரே, மனமிரங்குங்க, மனமிரங்குங்க, மனமிரங்குங்க. ஜெபம், ஜெபம், பரிந்து மன்றாடல் ஜெபம். ஆகவே நாங்கள் இப்படி இவ்வாறு தேவனிடத்திலே பரிந்து மன்றாடல் ஜெபம் பண்ண பண்ண ஆண்டவர் சொல்வார், இதுக்காக ஜெபி, இதுக்காக ஜெபி, இதுக்காக ஜெபி, இதுக்காக ஜெபி. அவரே சொல்லி தருவார், அவரே சொல்லி தருவார், இவ்வாறு செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி. இதுதான் உகந்த ஒரு காரியம் என்று இங்கே சொல்லப்படுகிறது. ஐந்தாவது காரியம், வேதம் வாசித்து தியானி. வேதம் என்னுடைய கரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கு. இது தாய் மொழியிலே தமிழிலே எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அதை நன்றாய் வாசிக்க முடியும். அவருடைய வார்த்தைகளை வாசித்து தியானிக்க தியானிக்க கடவுளுக்கும் நமக்கும் இருக்கிற அந்த நல்ல உறவு, ஐக்கியம் ஏற்படும். பைபிளை வாசிக்க தியானிக்காத வரைக்கும் கடவுளுக்கு நமக்கு உறவு வரவே வராது. நாங்க எவ்வளவுதான் தலைகீழாக ஜெபம் பண்ணினாலும், எத்தனை மணி நேரம் ஜெபம் பண்ணினாலும் கடவுளுக்கு நமக்கு உறவு கிடைக்காது. இன்றைக்கு நம்ம பண்ற ஜெபத்துக்கு பதிலில்லாத காரணம் என்னன்னு சொன்னா, ஆண்டவருக்கு நமக்கும் அந்த உறவில்லாததான் காரணம். உறவு வர வேணும்னு சொன்னா அவருடைய வார்த்தையை வாசிக்க வேணும், நேரத்தை ஒதுக்கி அவருடைய சமூகத்துல இருந்து அதை தியானிக்க வேணும். தியானிக்க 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 அந்த உறவு எங்களை அப்படியே நெருக்கும். அந்த உறவு எங்களை பிடித்துக் கொள்ளும். அந்த உறவு எங்களை அணைத்துக் கொள்ளும். அந்த உறவு வர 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 வாழ்க்கையில பெரிய மாற்றம் உண்டாகும் தெரியுமா? இதான் உண்மை. இன்றைக்கு வேதத்தை வாசி, அநேக வேதத்தை வாசிக்க கஷ்டம். அப்படி வேதத்தை வாசிச்ச நித்திர வருகிறது, நேரம் இல்லை. கேட்ட சொல்லுவாங்க நேரம் இல்லை. உலகத்துல எல்லா விஷயத்துக்கு நேரம் இருக்கு. ஆனா ஆண்டவரோடு கூட இருந்து அவரோடு கொஞ்சம் பேசுவதற்கு, அவரோடு கொஞ்சம் உறவாடுவதற்கு, நாங்க டெலிபோன் எடுத்தா மணிக்கணக்கா பேசுறோம், மணிக்கணக்கா அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்க்கிறோம், பார்க்கக்கூடாத காரியத்தெல்லாம் பார்க்கிறோம். ஆனா ஒரு கொஞ்ச நேரத்தை ஒதுக்கி கர்த்தர் சமூகத்திலிருந்து அவரோடு பேசுவதற்கு, அவர் என்ன சொல்ல வாரார் என்பது, என்ன குறிச்சி உலகத்துல என்ன சொல்ல வாரார் என்பது கேட்பதற்கு கூட நமக்கு நேரம் இல்லாம நாம் பிஸியா இருக்கிறோம். இன்றைக்கு தொழில், படிப்பு, அது இது என்று சொல்லி நாம் என்ன செய்யறோம், பிஸியா இருக்கிறபடினாலதான் நாங்க பரலோகத்தின் நன்மைகளை அனுபவிக்க முடியாம இருக்கும். அடுத்தது வேதத்தை வாசித்து தியானிக்க தியானிக்க நம்ம யார் என்று நம்ம கண்டுபிடித்து விடுவோம். நம்ம யாரு, எங்க இருக்கிறோம், எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்றோம் என்பதை வேதம் அது வெளிச்சம் போட்டு காட்டி கொடுத்து விடும். வேதத்தை வாசிக்காத வரைக்கும் நம்ம எங்களை சரியாக அறிய முடியாது. நான் வாழ்கிற வாழ்க்கை என்பதை சரியாக அறிய முடியாது. ஏண்டா பிசாசு அவைகள்லாம் மறைத்து போடுவான். பிசாசு இந்த உண்மைகளை சொல்லித்தர மாட்டான். எப்பவும் பிசாசு அவன் கொல்லவும் திருடவும் அழிக்கவும் வந்தவன். நன்மையான ஒன்றை அவங்க சொல்லித்தரவே மாட்டான். அவனுக்கு செவி கொடுப்பமாக இருந்தா அவன் அழிவின் காரியங்களையும் அவன் கொல்ற காரியங்களையும் தீமையான காரியங்களையும் தான் அவனுக்கு சொல்லித் தருவான். உலகத்தை தீமையான முறையில் அனுபவிக்கத்தான் சொல்லித் தருவான். ஆனா நன்மையான காரியத்தை அவன் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கவே மாட்டான். ஆகவே பிரியமானவர்களே, நாங்க வேதத்தை வாசித்து தியானிக்க தியானிக்க தியானிக்கத்தான் தேவனுக்கும் நமக்கும் நல்ல உறவு உண்டாகி நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்க்க முடியாத ஒரு பெரிய மாற்றம் உண்டாவதை நம்ம யாவரும் காண முடியும். அதற்காக நாங்க எங்க போக வேணும்? சபைக்கு போக வேணும், அல்லது தேவனுடைய சமூகத்துக்கு நாங்க போக வேண்டும்.